ஸோ மனிதனுக்கு வந்து உடல் உழைப்பு வந்து ரொம்ப முக்கியங்க. மனம் வந்து ஒரு நிலையில் இருக்கணும், உடல் எப்பொழுதுமே இயங்கிட்டே இருக்கணும், உடல் இயக்கத்தோடவே இருக்கணும், கைகால் அசைஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒரு மனிதனுக்கு கைகால் அசைவு, உடல் இயக்கம் இல்லை அப்படின்னாவே அந்த மனித உடம்பில் இருக்கக்கூடிய இணைப்புகளில் நீர்மங்கள் பற்றாக்குறை ஏற்பட்டு பலவீனமாக தொடங்கும். இது ஒரு எனர்ஜியை கொடுக்குது, அது ஒரு ஆற்றலை கொடுக்குது. எப்படி சைக்கிளில் டைனமோ, அதாவது சக்கரம் சுத்தனா எப்படி ஆற்றல் கிடைக்குதோ அந்த மாதிரி மனிதன் அசைய அசைய மனிதனுக்கு ஒரு விதமான எனர்ஜியை வந்து கொடுக்குது. அந்த உடல் அசைவு ரொம்ப முக்கியம். அந்த உடல் அசைவு வந்து ஏதாவது ஒரு வேலையாக இருக்கலாம், அல்லது வந்து உடற்பயிற்சியாக இருக்கலாம், அல்லது வாக்கிங்காக இருக்கலாம், அல்லது ரன்னிங்காக இருக்கலாம். ஒவ்வொரு உடலுக்கும் அது தே மாறுபடும். இந்த உடல் அசைவு இல்லை அப்படின்னாவே அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நோயை வந்து ஏற்படுத்திடும். நிறைய கிராமங்களில் சொல்லுவாங்க, வீட்டில் சொல்லுவாங்க, நான் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன் அதான் ஆரோக்கியமாக இருக்குது, நான் படுத்தா படுக்க வச்சிரும் அப்படிம்பாங்க. நான் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன் அதனால தான் நான் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறேன் அப்படிம்பாங்க. நம்ம வீட்டில் பெரியவங்களாம் கூட சொல்லுவாங்க, அறுபது எழுபது வயதை கடந்தவங்கெல்லாம் கூட என்னுடைய உடல் உழைப்பு தான் வந்து என்னை ஆரோக்கியமாக வச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப ரொம்ப உண்மை. அவங்க சொல்லுவாங்க, நான் படுத்தா என்னை படுக்க வச்சு அப்படியே நோய் வந்து என்னை கொண்டு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. படுக்க வச்சு படுத்தோம் அப்படின்னாவே உடல் வந்து அந்த எனர்ஜி கிடைக்காது. அந்த உழைப்பு அல்லது உடல் இயக்கத்திலிருந்து கிடைக்கக்கூடிய முக்கியமான ஒரு எனர்ஜி மனிதனுக்கு கிடைக்காம மனிதன் வந்து பலவீனமாயிருவான். இந்த உடல் உழைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னா, அது மனம் வந்து ஒருநிலைப்படுத்துகிற மாதிரி உடல் உழைப்பு இருக்கணும். ஒரு பரபரப்பாகவோ பதட்டமாகவோ உங்களுக்கு பிடிக்காத வேலைகளை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அது இந்த அது மூலியமா எனர்ஜி வந்து கிடைக்காது. ஸோ வெறுமனே வந்து நீண்ட நேரம் வந்து ஹெவியான வெயிட்டை தூக்கி உடற்பயிற்சி செய்கிறதும் வந்து அதுக்கும் எனர்ஜி வந்து கிடைக்காது. ஸோ மனம் ஒருநிலைப்பட்டு, மனம் ஒருநிலையோட, அதாவது நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களோ அந்த வேலையை கவனிக்கணும். இப்போ வாக்கிங் போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய கவனம் வந்து வாக்கிங்கில் இருக்கணும். நீங்கள் ரன்னிங் போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய கவனம் வந்து ரன்னிங்கில் இருக்கணும். நம்ம ரன்னிங் போயிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற கவனத்தில் இருக்கணும். ஸோ நம்ம எந்த மாதிரி வேலை செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு எனர்ஜி கிடைக்கிது. இப்போ ரன்னிங் போனால் ஒரு எனர்ஜி கிடைக்கிது, வாக்கிங் போனால் ஒரு எனர்ஜி கிடைக்கிது. அந்த மாதிரி அதில் ஒரு தரம் இருக்குது, குவாலிட்டி இருக்குது. நீங்கள் எனர்ஜிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குவாலிட்டி இருக்குது. அந்த எனர்ஜி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னால் பார்த்தோம்ல, தூக்கத்தின் மூலமாக ஒரு எனர்ஜி கிடைக்கிது, சாப்பாடு மூலியமா, நீர் சத்து மூலியமா எனர்ஜி கிடைக்குது, சுவாச காற்றில் ஒரு எனர்ஜி கிடைக்குதுன்னு பார்த்தோம்ல. அதே போல உடல் இயக்கம், உழைப்பு அல்லது வேலை, உடற்பயிற்சி, இதன் மூலமாக உடல் அசைவுகள் மூலமாக நமக்கு எனர்ஜி வந்து கிடைக்குது. இந்த உடல் அசைவு இருக்குல்ல, அந்த உடல் அசைவு எந்த அளவுக்கு நீங்க அந்த உடல் அசைவு கவனிக்கிறீங்களோ, கவனிச்சு அந்த உடல் அசைவு இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி அந்த முதல் தரமான ஒரு எனர்ஜி கிடைக்கும். அந்த எனர்ஜியில வந்து தரம் பிரிச்சுக்கலாம். முதல் தரமான எனர்ஜி, இரண்டாம் தரமான எனர்ஜி. அந்த நல்ல தரமான எனர்ஜி வந்து நம்மளுடைய நாட்பட்ட நோய்களை வந்து குணமாக்கும். அந்த முதல் தரம் வந்து உடல் அசைவு இருக்கணும், அது ஸ்லோ, ஒரு மெதுவான ஒரு அசைவாக இருக்கணும். அந்த அசைவு வந்து அசைவு வந்து நம்ம வந்து கவனிக்கணும். அந்த அந்த கவனிப்பு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மனம் வந்து அந்த உடலை கவனிக்குது, ரெண்டும் ஒருங்கிணையுது, ரெண்டும் சிங்க் ஆகுது. இந்த ரெண்டும் ஒருங்கிணைகிறதுல தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அந்த எனர்ஜியோடைய அவுட்புட் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் ரன்னிங் போகிறீங்க, ஏதாவது வாக் சாங் கேட்டுக்கிட்டே ரன்னிங் போகிறதோ அல்லது வந்து பேசிக்கிட்டே ரன்னிங் போகிறதோ அல்லது ஒரு ஸ்ட்ரெஸ் மன அழுத்தத்தில் உடல் உழைப்பு வேலை செய்கிறதோ இதெல்லாம் வந்து எனர்ஜி கிடைக்கும். ஆனால் பட் அது ஒரு தரம், அதுக்கு ரொம்ப குறைவான தரமாக இருக்கும் அந்த அந்த எனர்ஜியில். இப்போ நீங்கள் வேலை செய்கிறதுல கவனத்தோடு வேலை செய்கிறது அது வந்து ரொம்ப எனர்ஜி வந்து நல்லா உடலில் வந்து நோய்களை வந்து குணமா குணமாக்கும். நம் நாட்பட்ட நோய்களுக்கு அது ஒரு மிக சிறந்த ஒரு மருந்தாகவும் இருக்கும். மனம் ஒருநிலைப்படுத்துறதுக்கு அது மிக உதவியாக இருக்கும். இந்த உழைப்புலேயே இந்த வேலையிலேயே சிறந்த இன்னும் தரமான வேலை, அதாவது தரமான எனர்ஜி கிடைக்கணும் அப்படின்னா தோட்ட வேலை, அதாவது மண்ணில் செய்யக்கூடிய தோட்ட வேலை, விவசாய வேலைகள் இருக்குல்ல, அந்த வேலைகள் வந்து மனதை வந்து ஒருநிலைப்படுத்தி செய்யக்கூடிய வேலை. ஸோ அது ஒரு நிலத்தோடு நம்ம ஒன்றிணைந்து செய்யக்கூடிய வேலை. நீங்கள் வீட்டில் சின்ன சின்ன தோட்ட வேலையை செஞ்சுக்கிட்டே இருங்க. அந்த தோட்ட வேலையை செய்யும் போது உங்களுக்கு மனம் வந்து நல்லா ஒருநிலைப்படும். மனம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸ் ஆகும். மனதில் இருக்கக்கூடிய அழுத்தம்லாம் வெளியேறிடும். நிறைய வயதானவர்கள் சொல்லுவாங்க, நான் அந்த தோட்ட வேலை செய் செஞ்சுட்டே இருக்கிற வரையும் எனக்கு எந்த நோயுமே இல்லை, எப்போ அந்த வேலையை விட்டனோ நான் எனக்கு அந்த நோய் வந்துருச்சு அப்படிம்பாங்க. ஸோ அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, தூக்கம், பசி, நீர் சத்து, கா சுவாச காற்று, இதை போல நமக்கு வந்து உடல் உழைப்பு உடல் உழைப்பு வந்து அவசியமானது. அந்த உடல் உழைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னா, மனம் அந்த உழைப்போட அந்த உடல் அசைவுகளோட ஒருங்கிணைந்து செயல்படுற மாதிரி இருக்கணும். உங்களுக்கு ஏதாவது ஒரு நாள்பட்ட நோய் இருக்குது, அல்லது உங்களுக்கு ஒரு தீராத கஷ்டங்கள் இருக்குது, உங்களுக்கு சரியாக தூக்கம் வரல, சரியாக வந்து மனது வந்து சரியில்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா உடலை வந்து இயக்கி பாருங்க. ரன்னிங் போகிறதுலையோ, வாக்கிங் போகிறதுலையோ, அல்லது வந்து தோட்ட வேலை செய்கிறதுலையோ உடலை ஏதாவது ஒரு வகையில் அசையுங்க. அந்த அது அதுவும் வந்து கவனத்தோட அசைவு இருக்கணும். உடல் உங்கள் கவனம் வந்து இந்த உடல் அசைவில் இருக்கணும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலையை வந்து செய்யுங்க. இந்த இதுக்கு முன்னால் ஆற்றல் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன பார்த்தோம்? தூக்கத்தின் மூலமாக ஒரு ஆற்றல் கிடைக்குதுன்னு பார்த்தோம். இந்த தூக்கம் நல்லா வரணும் அப்படின்னாலும் உடல் அசைவு இருக்கணும், உடல் உழைப்பு இருக்கணும். அதே மாதிரி பசி, பசிக்கும் உடல் உழைப்பு அவசியம். அதே மாதிரி சுவாசம் நல்லா பிரீத்திங் இருக்குது அப்படின்னா நீங்கள் உடல் அசைவு இருக்கும் போது பாருங்கள், நல்ல பிரீத்திங் நல்ல பிரீத்திங் நமக்கு கிடைக்கும். ஆக்சிஜன் நல்ல ஆக்சிஜன் நம்ம உடல் உடலுக்கு வந்து சேரும். அதே மாதிரி நீர் சத்து நம்ம கிடைக்கணும் அப்படின்னாலும் நல்லா உடற்பயிற்சி பண்ணிட்டோ வாக்கிங் போயிட்டோ போதுமான அளவு நீர் சத்து நீர் குடிங்க. உடல் வந்து அது நீரில் இருக்கக்கூடிய சத்துக்களை முழுவதுமாக எடுத்துக்கும். அல்லது போதுமான அளவு நீர் அருந்தி விட்டு அதற்கப்புறமேட்டு நீங்கள் உடல் உழைப்பு இருந்துச்சு அப்படின்னா, உடல் அசைவுகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த நீர் சத்து ஸ்கின் வழியாக வெளியில் வரப்போது டீடாக்சிஃபிகேஷன் ஆகிடும். உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் வியர்வை வழியாக வெளியில் வர ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம இது வரைக்கும் ஒரு அஞ்சு முக்கியமான விஷயங்களை வந்து பார்த்தோம். மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய விஷயங்களை அந்த அஞ்சு விஷயங்கள் வந்து பார்த்துருக்குறோம். இந்த தூக்கம், பசி, நீர்ச்சத்து, சுவாசம். இந்த ஐந்தாவதா அப்படிங்கிறது உழைப்புன்னு வச்சுக்கலாம், அல்லது உடற்பயிற்சின்னு வச்சுக்கலாம். உடல் அசையக்கூடிய ஒரு நிகழ்வு, மனதை ஒருநிலைப்படுத்தி உடல் அசைவு இருக்கும். நீங்க ஒரு மன அழுத்தத்தோடு செய்யற வேலையெல்லாம் இதுல சேராது. ஸோ இந்த அஞ்சு விஷயங்களை நீங்க பின்பற்றுறீங்க அப்படின்னா, இந்த ஐந்து விஷயங்கள் மூலியமா எனர்ஜி உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா உங்களுக்கு மனம் வந்து ஆரோக்கியமா இருக்க தொடங்கும்.
இது ஒரு பேசிக்கான விஷயம்தான். ஸோ இதோட நான் அந்த அஞ்சு விஷயங்கள் முடிஞ்சிருச்சு. அஞ்சு முக்கியமான வாழ்வியல் முறைகள் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு ஏதாவது நோய், எந்த நோய் வேணால் இருந்துட்டு இருந்துட்டு போகுது, அந்த நோய்க்கு ஏதோ ஒரு பேர் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது மனப்பிரச்சனைகள் இருந்துட்டு போகுது, நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய்களுக்கு நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய டாக்டரை வந்து ரெகுலராக பார்த்துட்டு இருங்க, செக் பண்ணிட்டுருங்க, அந்த ட்ரீட்மெண்ட் அப்படியே கன்டினியூ பண்ணுங்க. கூட இந்த அஞ்சு விஷயங்களையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்க. இரவு போதுமான அளவு தூங்குறீங்களா? பசி எடுத்து சாப்பிட்றீங்களா? போதுமான அளவு நீர் சத்து, நீர் போதுமான அளவு நீர் குடிக்கிறீங்களா? பிரீத்திங் கவனிக்கிறீங்களா? சுவாசத்தை கவனிக்கிறீங்களா? எப்பொழுதுமே பதட்டமாகவும் பரபரப்பாகவும் கோபமாகவும் இருக்கிறவங்க சுவாசத்தை கவனிக்க மாட்டாங்க. சுவாசத்தை கவனிக்கல அப்படின்னாவே அந்த சுத்தமான காற்று உள்ள போ கிடைக்காம வளர்ச்சிதை மாற்றம் பாதிக்கப்பட்டு உங்களுடைய நோய்கள் வந்து குணமாகாது. ஸோ ஐந்தாவதாக இருக்கக்கூடிய உடல் உழைப்பு. ஸோ இந்த ஐந்து விஷயங்களையும் நீங்கள் பின்பற்றி விட்டு இதை நம்ம ரொம்ப டீப்பாக பார்ப்போம். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்குள்ள இந்த ஒவ்வொரு விஷயங்களையும் நடைமுறை எக்ஸாம்பிளோட நம்ம வந்து பார்ப்போம். ஒரு சின்ன சின்ன சம்பவங்களை உதாரணம் சொல்லி பார்ப்போம் நம்ம. ஸோ அதற்கு முன்னால் இந்த பேசிக்கான விஷயங்களை நீங்கள் கரெக்டாக பண்ணுறீங்களான்னு பாருங்கள். உங்களுக்கு தூக்கம் இல்லாத பிரச்சனையாக இருந்துட்டு போகுது, மன பிரச்சனையாக இருந்துட்டு போகுது, நாட்பட்ட உடல் பிரச்சனையாக இருந்துட்டு போகுது, எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் இந்த விஷயங்களை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இது இதை இதற்கு அடுத்ததாக வந்து நம்ம இதில் வரக்கூடிய இந்த வாழ்வியல் முறையில் வரக்கூடிய இதில் என்னென்ன கஷ்டம் இருக்குது, என்னென்ன எந்த மாதிரி வேலை செய்யணும், தூக்கம்னா எப்படி இருக்கணும், தூக்கத்தை பற்றி ரொம்ப டீப்பாக பார்ப்போம். ஸோ அதே மாதிரி வெவ்வேறு சம்பவங்களை வந்து பார்ப்போம். இப்போ ஒரு நம்ம மனிதன் வந்து சக மனிதர்களோட எப்படி அணுகிறது, சக மனிதர்களோட இணக்கத்தை எப்படி ஏற்படுத்துறது, கூட வேலை செய்கிறவங்களோட நம்ம இணக்கமாக எப்படி இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை பார்ப்போம். அக்கம் பக்கத்தில், உடன்பிற சொந்தங்களில் இது நம்ம எப்படி வந்து இணக்கத்தை அதிகப்படுத்துறது, அவங்களோட வந்து நெருக்கத்தை எப்படி நம்ம அதிகப்படுத்துறது அப்படிங்கிறதெல்லாம் இனி அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்ப்போம். நன்றி. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திப்போம்.